கப்புள் ஜோடி வந்தாங்க, உள்ளே அலோவ் பண்ணலை. ஏன்னா நம்ம ஜோடி என்ன பண்ணுன்றது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க பிறகு எதுக்குன்னு தெரியல. கிட்ட போய் பார்ப்போம். இந்த பெஞ்சில் உட்காந்துட்டு அந்த இயற்கை அழகை பார்க்கறது அருமையிலும் அருமைங்க. நானும் இப்போ ஒரு தேயிலைக்கார மாதிரி தாங்க. ஆனால் லவ்வர்ஸ்லாம் இந்த மாதிரி கொஞ்சம் கேப்பு கிடச்சிது. இந்த மாதிரி இடத்துல நின்று ஃபோட்டோ வீடியோ எடுக்கணும்னு தாங்க ஆசை. ஆனால் நம்மளே அண்டர்வேரா சாரி அண்டர் வெயிட்டா திடீர்னு சிங்கம் புலி ஏதாவது வந்து நம்மளை தூக்கி போட்டு போயிடுச்சுன்னா, நம்ம தோலில் துண்டை போடுற மாதிரி தூக்கி போட்டுச்சுன்னா, அதனால் நம்ம ரிஸ்க் எடுக்கக்கூடாது. வாங்க இப்போ நம்ம எங்கே போக போகிறோன்னா tea park, தேயிலை பூங்கா. அதுக்காக விதவிதமான தேநீர் கிடைக்குன்னு நினச்சிங்கன்னா அதான் கிடையாது. மோஸ்ட்லி இந்த மாதிரி இடத்துல க்ரீன் டீ தான் கிடைக்கும். இதுதான் tea park உண்டான என்ட்ரன்ஸ். இங்கிருந்து ஒரு நூறு மீட்டர் தொலைவில் உள்ளே போனீங்கன்னா அந்த பார்க் வரும். இதுதாங்க டேரிஃபு. ஒருத்தருக்கு நாற்பது ரூபா, வீடியோ கேமரா மினிமம் நூறுரூவா. அதுவே நீங்கள் ஃபோட்டோ ஷூட்டு ட்ரோன் ஷாட்லாம் எடுத்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபா. எங்கே போனீங்கனாலும் வீடியோ கேமரா எடுக்கணுன்னா துட்டு. அதனால் சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. ஏன்னா அப்போ தான் என்னால் கொஞ்சம் காசு செலவு பண்ணி வீடியோ எடுக்க முடியும். Welcome to J P points. நான் jp.
ஆமாம், இந்த tea park எங்கே இருக்குன்னு நினைக்கிறீங்களா? கோத்தகிரி டு ooty போகிற வழியில் இருக்குங்க. இதுதாங்க டிக்கெட் வாங்கக்கூடிய கவுண்டர்.
இது ஒரு வியூ பாயிண்ட்டுங்க. பார்ப்போம் நின்று எந்த அளவுக்கு வியூ இருக்குன்றத.
அதுதாங்க மெயின் ரோடு. அந்த என்ட்ரன்ஸ் வழியாக மேலே வந்து இப்போ நம்ம மேலிருந்து ஒரு வியூவை பார்க்குறோம்.
இந்த கிளைமேட்டுக்கு நல்லா தான் இருக்குது. ஆனால் அந்த பேக்கெல்லாம் வச்சுன்னு சுற்றுறதுன்றது ரொம்ப கஷ்டங்க. முடிஞ்ச அளவுக்கு காரில் வந்தீங்கன்னா, இல்லை குரூப்பாக ஒரு வேனில் வந்தீங்கன்னா கூட வசதியாக இருக்கும். ஆனால் இவ்வளோ பெரிய வெயிட்டை வச்சுக்கின்னு நடந்து சுற்றுறதுன்றது ரொம்ப டயர்டாயிரும். இப்போ தான் ஃபஸ்ட்டு காலையில் ஆரம்பிச்சிருக்கேன், அதுக்குள்ளே டயர்டாயிட்டேன்.
வாங்க பார்ப்போம். வாங்க இதுக்குள்ளே போய் பார்ப்போம் என்ன தான் இருக்குன்றத. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னே என்ன நடந்தது தெரியுமா? ஒரு லவர்ஸ், அதான் அனுப்பவே இல்லை உள்ள அவங்கள. அதுவும் லோக்கல் கப்புள்ஸ்னால் கண்டிப்பாக அனுப்ப மாட்டேன்றாங்க. வாவ், இந்த லொக்கேஷனை பார்த்தா எப்படி இருக்குது? சூப்பராக இருக்குல்ல? உள்ளே வேறு அழகாக புல் தர சூப்பராக இருக்குது. இங்கே ஒரு அழகாக மண்டபம் மாதிரி கட்டி வச்சுருக்காங்க. உக்காந்து ரசிக்கலாம், ஓய்வெடுக்கலாம். வாவ், நல்ல டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க.
அங்கே க்ரீன் டீயும் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் மில்க் டீயும் இருந்ததுங்க. நம்மளுக்கு க்ரீன் டீ எப்பவுமே பிடிக்காது. அதனால் மில்க் டீயை வாங்கி ஒரு டேஸ்ட் பண்ணி பார்த்தேங்க. ஓகே, சென்னை லெவலுக்கு இல்லைனாலும் என்ன பண்ணுறது, இந்த போல் இடங்களில் அப்படி தான் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தோட்டத்திற்கு தேவையான பூச்செடிகள் கூட விற்கிறாங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் திரும்ப வர நேரத்தில் வாங்கிக்கிட்டும் வரலாம். அப்புறம்தான் தெரிஞ்சுது பின்னாடி பக்கமும் ஒரு டீ ஸ்டால் இருக்குங்கிறது. அவசரப்பட்டு முன்னாடியே குடிச்சிட்டேன்.
இதுதாங்க என்ட்ரன்ஸு. மழை வேற போடுது, என்ன பண்ணுறது? கேமரா நனைஞ்சா கெட்டு போயிடும், மைக்கும் கெட்டு போயிடும். குழந்தைங்க விளையாடுறதுக்கு உண்டான ஐட்டங்கள்லாம் இருக்குது. நம்ம விளையாட முடியாது எதுவும்.
வா, இந்த கிளைமேட்டில் இந்த மாதிரி லொக்கேஷனில் அனுபவிக்கிறது தாங்க சந்தோஷம். ஒரே நாளில் பத்து இடங்களை பார்க்காதீங்க. இந்த குடிசை எதுக்குன்னு தெரியல, கிட்ட போய் பார்ப்போம். அதனால் திடீர்னு மழை வந்துடுச்சுன்னா ஒதுங்கிறதுக்கா, இல்லை ஆதி காலத்தில் வாழ்ந்த ஆதி மனிதன் குடிசை வீடா? பா, இங்கே தாங்க குளிரில் எதமாக இருக்குது. வெளியில் பயங்கரமாக காற்றடிக்குதுங்க. இங்கே வந்தால் நல்லா எதமாக இருக்குது கொஞ்சம். இது எதுக்குன்னு தான் தெரியல, நேம் போர்டும் இல்லை. என்னங்க திடீர்னு வெயில் அடிக்குது, திடீர்னு தூற லைட்டாக தூறுது, திடீர்னு மானம் மூடிக்குது. என்னங்க இது ooty? இங்கே பாருங்க, அதுக்குள்ளே மறுபடி வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. வாங்க, அங்கே ஒரு ஹட்டு இருக்குது, அங்கே போய் பார்ப்போம் என்ன இருக்குன்றது. நானும் இப்போ ஒரு தேயிலைக்கார மாதிரி தான் பேகை தூக்கின்னு நடக்கிறேன். அவங்க தேயிலை தூக்கின்னு நடப்பாங்க, நான் இந்த பேகை தூக்கின்னு நடக்கிறேன். இங்கே பாருங்க, ஒரு பறவை டைப்பில் அழகாக இரும்புலே பண்ணியிருக்காங்க. ஓ பாபா, அங்கங்கே ஒரு ஹட்டு போட்டு வச்சுருக்காங்க ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு. வா, செமையாக இருக்குங்க. அப்படியே இந்த லொக்கேஷனில் பார்த்துக்கிட்டு இந்த பெஞ்சில் உக்காந்துட்டு அந்த இயற்கை அழகை பார்க்கறது அருமையிலும் அருமைங்க. ரியல் எஸ்டேட்காரங்க பார்த்தீங்கன்னா ஒரு லேண்டை பார்த்தா உடனே பிளாட்டாக போட்டுருவாங்க. அதே ooty, அது நகராட்சியா மாநகராட்சியான்னு தெரில, ஒரு வியூ பாயிண்ட் வந்தால் என்ட்ரி டிக்கெட்டை போடுறா அப்படின்ட்டுவாங்க பழகுது. என்னதான் என்னதான் தேயிலை நிறைய விளைஞ்சாலும் இங்கே டீ சுமாராக தாங்க இருக்கும். நிஜமாக சொல்கிறேன், குடிச்சு பாருங்கள் தெரியும். சென்னையில் இஞ்சி டீ ஓடுற மாதிரி எங்கேயும் இருக்காது.
ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி ஆயிரத்தி எட்நூற்றி இருபதாம் ஆண்டு வருடம் முதல் அசாம் மாநிலத்தில் தேயிலை உற்பத்தியை பெருக்கியது. அசாமில் ஆரம்பித்தது. சீனர்களின் தேயிலை வர்த்தகத்தை தடுக்க இந்தியாவிற்கு தேயிலையை ஆங்கிலேயர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டது. பார்த்தீங்களா, அந்த காலத்திலே சீனாவை ஒழிக்கிறதுக்கு பிரிட்டிஷ்காரன் பிளான் பண்ணியிருக்கான். ஆனால் நம்ம இப்போ முக்காவாசி பொருள் சீனாவிலேருந்து தான் இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம். எங்கடா போகுது இந்த பாதை, என்ன எங்கே எத்து போய் சேர்க்குன்னு தெரியலையே, நாமான்னு தெரியாமல் போயிட்டே இருக்கிறேன். தன்னந்தனி காட்டுக்குள்ளே ஜோடி நானும். நான் எங்கே ஜோடியாக இருக்கேன்? ooty வந்து பிளாஸ்டிக் ஃப்ரீ ஜோனா, ஆனால் எவ்வளோ குப்பை இருக்குது பாருங்க. நம்ம ஜனங்களை திருத்த முடியாது. இங்கே ஒரு பிரிட்ஜு வருகின்றது. ஆமாம், இந்த மாதிரி இடத்துல ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும் பழகுது. அதுக்கு தான் ஐயாயிரம் ரூபாய் வாங்குறான் பழகுது. இங்கே என்ன எழுதியிருக்கு படிப்போம். ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டாம் வருடம் டாக்டர் கிறிஸ்டிக் என்பவர் நீலகிரி மாவட்டத்தில் தேயிலை ஆராய்ச்சிக்காக அறிமுகப்படுத்தினார். தேயிலையை ஆராய்ச்சிக்காக அறிமுகப்படுத்தினார். இந்தியாவில் தேயிலையை சாகுபடி அதிக பரப்பளவில் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி நாலாம் வருடம் துவக்கப்பட்டது. தேயிலை வர்த்தகம் லண்டனுக்கு ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தெட்டாம் ஆண்டு வருடம் மேற்கொள்ளப்பட்டது. பார்த்தீங்களா, அப்போவே இங்கே மேனுஃபேக்சரிங் பண்ணி லண்டனுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு காலத்தில் இந்தியா எல்லாத்துக்கும் எக்ஸ்போர்ட் பண்ணுற நாடாக இருந்தது. விலாகருக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு தனிமையான இடம் இருக்கிறது ரொம்ப பிடிச்சதுங்க. ஏன்னா நம்ம ஆனே ஏதாவது பேசிகிட்டே போயினே இருக்கலாம், யாரும் கேட்பதற்கு ஆள் இல்லை. எப்படியும் சுற்றியில் காம்பவுண்டு இருக்குது, ஆனால் சிங்கம் புலி சிறுத்தெல்லாம் திடீர்னு வந்து பாயாதுன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் என்ன மரம்னே தெரிலிங்க, வித்தியாசமாக இருக்குது. சம்பாக் ட்ரீ, மங்கோலினா ஜம்பாச்சா ஜும்பாச்சி ஜிஜாஹா ஏதோ எழுதிக்குது, பொட்டானிக்கல் நேம் நினைக்கிறேன்.
இங்கெல்லாம் ஒரு நைட்டில் கேம்ப் ஆர்கனைஸ் பண்ணாங்கன்னு வச்சுங்க, கவர்மெண்ட் இந்த மாதிரி இடத்துல நைட்டில் ஒரு கேம்ப் ஆர்கனைஸ் பண்ணாங்கன்னு வச்சுங்க, செமையாக இருக்குங்க. ஏன்னா கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கலாம். ஏன்னா சுற்றில வேலி இருக்கிறதுனால பாதுகாப்பாக இருக்கலாம். ஆனால் இந்த கிளைமேட்டை செமையாக அனுபவிக்கலாம். பாருங்கள், சில்லென்ற பூத்த சிறுநெறிஞ்சி காட்டினிலே, அதுக்கு மேலே எனக்கு வார்த்தை தெரியலையே. எப்படிங்க இந்த இடம் செமையாக இருக்குல்ல? சூப்பரா. இந்த tea park ஏற்கனவே யாராவது வந்திருக்கீங்களா? வந்திருந்தால் கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இது என்ன என்ட்ரி உண்டா இல்லையான்னு தெரில, இருந்தாலும் போயிடும் ஆவரத்தாகட்டும். ஒரு வேளை டீ ப்ரொடக்ஷனாக இருந்தால் அது எப்படின்னு பார்க்கலாம் இல்லையா? இவ்வளோ ரிஸ்க் எடுக்கிறேங்க உங்களுக்காக தான். பிளான்டேஷன் அது உள்ளே எடுக்கலாமா வீடியோ? Thank you. ஏமாடி எதையும் அனுமதி வாங்கிட்டு செய்வது நல்லது. எவ்வளோ விதமான செடி இருக்குன்றது எனக்கு இப்போ தாங்க தெரியுது. இதெல்லாம் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு தெரியாமல் பார்த்துங்க, இல்லைன்னா அந்த பூ வாங்கி தரல இந்த பூ வாங்கி தரலன்னு உங்களை கேள்வி கேட்பாங்க. முக்கியமாக இங்கே வந்து நீங்கள் பறித்து தலையில் வச்சிடாதீங்க.
Okay, thank you. Oh butterfly butterfly, நீ கூட ஜோடியாக தான் சுற்றுறியா? அடப்பாவீங்களா, நான் மட்டும்தான் இப்போ தனியாக சுற்றுறேன். சரி சரி, என்ஜாய் பண்ணுங்க. இது என்னதுன்னு பார்த்துருவோம், ஏன்னா மனசு கேட்காது அப்புறம் என்னடா அது அந்த இடம் இருந்தது அப்படிங்கன்னு தெரில. என்னன்னு தெரியுதுன்னு உங்களுக்கு தெரியுதா பாருங்க. ஐயோ, வெயிட்டு வச்சுன்னு சுத்தத்தாங்க ரொம்ப கஷ்டம். வெயிட் இல்லாமல் நீங்கள் டூர் போகிறது நல்ல விஷயம். அவ்வளோதாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த டீ பார்க்கோட எண்டுக்கு போக போகிறோம். எப்படி இருந்தது இந்த tea park? நீங்கள் இதுக்கு முன்னே பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த tea park பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ தூரம் வந்துட்டு இந்த பில் தரையில் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் வந்ததுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடும். வாங்க உக்காந்து இந்த கிளைமேட்டை அனுபவிப்போம். சோபாடி எப்படிங்க ஆனந்தம். ஏன்னா ரொம்ப டயர்டாகுது. பின்ன உக்காந்ததுக்கப்புறம் சந்தோஷமாக இல்லாமல் பின்ன எப்படி இருக்கும்? அது இந்த கிளைமேட்டுக்கு வேறு லெவல், வேறு லெவல். வாய்ஸு ரொம்ப லோ லெவல். பாய் பாய்.
நான் கொஞ்ச நேரம் இந்த புல் தரையில் தூங்கி ரெஸ்ட் எடுக்கிறேங்க.
திடீர்னு ஒரு சிந்தனைங்க. சிங்கம், புலி, கரடி இது இந்த பக்கம் வராது, ஏன்னா காம்பவுண்டு போட்டிருக்கு. ஆனால் பாம்பு வரும்ல, அதான் எழுந்துட்டேன்.
ஒருவேளை நீங்கள் ஜோடியாக போயிருந்தீங்கன்னா அங்கே ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கெலாம் ரொம்ப சூப்பரான இடங்க. அங்கே தேயிலை தோட்டக்காரங்க மாதிரி காஸ்டியூம்ஸ்லாம் கூட இருக்குது. இரநூறுவா தான் ரெண்டல். நீங்கள் வாங்கி ஃபோட்டோ எடுக்கலாம், சூப்பராக இருக்கும். ஃபோட்டோ பைத்தியங்கள்லாம் எடுக்கலாம் தாராளமாக. இப்போ இந்த வீடியோவை நம்ம முடிச்சுக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கை போடுங்க. நம்ம யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.